அவங்களுக்கு படுவது இஸ்லாத்துல சொல்லப்பட்ட கருத்துக்கள், குர்ஆன் ஹதீஸுடைய கருத்துக்கள் அல்ல படுவது. அவங்களுக்கு மாற்றமானவங்களோட கருத்து தான் நல்ல கருத்தா படுறவங்க எங்களே பலர்கள் இருக்கிறாங்க. கவலையான விஷயம். அதனால நூத்துக்கு நூறு எங்களுக்கு பாதுகாப்பு இந்த ஈமான் இஸ்லாத்துடைய அடிப்படையில வாழ்றதை தான் இருக்கு. அல்லாஹ்வோட தொடர்பை கொண்டு மட்டும்தான் எங்களுக்கு நிம்மதி, சந்தோஷம், கண்ணியம், வெற்றி, ஈடேற்றம் துனியாலையும் ஆகிரத்திலையும் இந்த ஈமான் இஸ்லாம் கலிமாவுடைய அடிப்படையில வாழ்றதை கொண்டு மட்டும்தான் கிடைக்கும். அதனால முதலாவது விஷயம் நாங்க சீராகணும். அடுத்து இன்னொரு பெரிய ஒரு பொறுப்பை சொல்லத்தான் நாங்க கொழும்புல இருந்து இந்த ஜும்மாவுக்கு வந்தது. அது என்னன்னா, ஒரு பெரிய ஒரு பொறுப்பை எங்களால் விடுபட்டிருக்கு. அது என்னன்னா, இந்த இந்த தீன், இந்த மார்க்கம் கடைசி மார்க்கம். இதுக்கு பின்னால் இன்னொரு மார்க்கம் வராது. இதுக்கு பின்னால் இன்னொரு ரசூலோ நபியோ உலகத்துக்கு வரப்போறது இல்லை. முன்னூத்தி பதிமூணு ரசூல்மார் உலகத்துக்கு அல்லாஹ் மனிதர்கள்ல தெரிவு செஞ்சு அல்லாஹ் அவர்களை ரசூல்மார ஆக்கி அவங்க அவ்வளவு பேரும் அல்லாஹ்வோட செய்தியை மக்களுக்கு கொடுத்தாங்க. அதுல முதலாவது நூஹ் அலைஹிஸ்ஸலாம், கடைசி தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி, கடைசி நபி ஹாத்தமுன் நபி. அல்லாஹ் தெளிவா சொல்லிட்டான், கடைசி ரசூல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதுக்கு பின்னால இஸ்லாத்தை போதிக்கிறதுக்கு அல்லாஹ்வோட புறத்திலிருந்து ஒரு ரசூல் நபி வரமாட்டார். ஆனா உலகத்துல கோடிக்கணக்கான காபிர்கள் கலிமா இல்லாம இருக்கிறாங்க. எட்நூறு கோடியில அறுநூறு கோடிக்கு மேற்பட்டவங்க கலிமா இல்லாம இருக்கிறாங்க. கல்லையும் மண்ணையும் மிருகங்களையும் மனிதர்களையும் ஜின்களையும் சூரியனையும் நெருப்பையும் எதையோ வணங்கி கொண்டிருக்கிறார். படைச்சவனை விட்டு படைப்பினங்களை வணங்கி கொண்டிருக்கிறார். உலகத்துல ஒரு இருநூறு கோடிக்கு உட்பட்ட முஸ்லீம்கள் தான் இருக்கிறார். அந்த முஸ்லிம்களோட ஹாலாத்தும் அதோ ஹாலாத். சிறியோ அஞ்சு நேரம் தொழுகை எத்தனை முஸ்லீம்கிட்ட இருக்கு? எங்கட ஊரை எடுத்து பார்ப்போம். வயது வந்த ஆண்கள் ஒவ்வொரு மஹல்லாக்களே எத்தனை பேர்? அந்த வயது தொழுகை கடமையான ஆண்கள், ஆண்களை முதலாவது பார்ப்போம். எத்தனை ஆண்கள் தொழுகிறாங்க அஞ்சு நேரம்? ஜும்மா மாஷா அல்லாஹ் ஏதோ தொழுது கொள்றாங்க. அஞ்சு நேரம் தொழுகை இல்லைன்னா இஸ்லாமே இல்லை. தொழுகை கடமை என்று விளங்கி தொழாம மௌத்தாவினா மார்க்க சட்டப்படி அவரை தொழுவிக்க குளிப்பாட்ட தேவையில்லை, கபன் செய்ய தேவையில்லை, தொழுவிக்க தேவையில்லை, எங்கேயாவது கிடந்த குழிய தோண்டி புதைச்சுடைய. இதுதான் மார்க்க சட்டம். அஞ்சு நேரம் தொழுகை கடமை என்று விளங்கியும் தொழாம மௌத்தாவினா இதுதான் சட்டம். நாங்க யாரும் அப்படி செய்யறது இல்லை. தொழுகிறவங்களை அடுக்கிறது இந்த கபருஸ்தான்ல, தொழாதவங்களை அடுக்கிறது இந்த கபருஸ்தான்ல என்ற ஒரு அமைப்பு எங்களை ஊர்கள்ல பொதுவா இல்லை. சில ரெண்டு ஒரு இடத்துல இருக்குது இப்ப, ஆனா அப்படி பொதுவான அமைப்பு இல்லை. அப்ப எத்தனை வயது வந்த ஆண்கள் தொழுகை இல்லாம இருக்கிறாங்க. அதே போல அடுத்தது பெண்கள். மேலான கண்ணியமான சகோதரர்களே, இந்த இருநூறு கோடியில முஸ்லிம்களுடைய நிலைமை இப்படி இருக்கு. அறுநூறு கோடி மக்கள் ரொம்ப தெரியாம இருக்கிறாங்க. யார வணங்கணும், வணங்கப்பட தகுதியானவன் யார்?
அவங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்டா, இப்படி ஒரு கேள்வி, நீங்க யார வணங்குறீங்க? நாங்க இன்னார வணங்குறோம். அவர் உங்களுக்கு வணங்க சொன்னாரா? அவர் உங்களைய வணங்க சொன்னாரான்னு கேட்டா பதில் இல்லை. யாரும் தன்னை வணங்க சொல்ல இல்லை அல்லாஹ்வை தவிர. அல்லாஹ்வை தவிர இந்த உலகத்துல என்ன வணங்குங்கன்னு யாருமே சொல்ல இல்லை, அல்லாஹ் மட்டும்தான் சொன்னார். இந்த வானம் பூமிக்கு சொந்தக்காரன், இதை படைச்சவன், பரிபாலிக்கிறவன், பாதுகாக்கிறவன், இயக்கிறவன் நான் இந்த உலகத்துல எந்த கடவுள் எந்த ஆண்டவன் சொன்னது இல்லை. சொன்னது அல்லாஹ் மட்டும்தான். இந்த இந்த அமல்களை செய்யுங்க இந்த உலகத்தை யாரும் சொல்ல இல்லை அல்லாஹ்வை தவிர. அந்த அமல்களுக்கு கூலி தருவேன் என்று யாரும் சொல்ல இல்லை அல்லாஹ்வை தவிர. மனித உற்பத்தியை பத்தி உலகத்தை யாரும் சொல்ல இல்லை அல்லாஹ்வை தவிர. அல்லாஹ் மட்டும்தான் சொன்னான். நாங்க தான் வானத்திலிருந்து மழையை பெய்ய வச்சோம், நாங்க தான் மரம் செடி கொடிகளை முளைக்க வைத்தோம், அந்த உணவுகளை உங்களுக்கு உண்ண தந்தோம், ரத்தமாக்கினோம், அதை இந்திரியமாக்கினோம், தாயுடைய கற்பறையில தங்க வச்சோம், ரத்த கட்டியாக்கினோம், சதை கட்டியாக்கினோம், எலும்புகளாக மாற்றி அமைத்தோம், எலும்புகளுக்கு மேலான சதைகளை உருவாக்கினோம். சும்மா அன்ஷஅனாஹு ஹல்கன் ஆகர், அதுக்கு பின்னால உயிரை கொடுத்தோம் என்று அல்லாஹ்வை தவிர வேற யாரும் சொல்லி. தாயுடைய வயிற்றில் இருக்கிற குழந்தையை பத்தி சொல்ல கொள்ள சொல்ற மூணு ஹல்கன் பஅத ஹல்க் ஃபீ ஸுலுமாத்தின் ஸலாத், மூணு இருள்களுக்கு பின்னால நாங்க தான் உங்களை உண்டாக்கினோம் இந்த உலகத்தை யாரும் சொல்ல இல்லை அல்லாஹ்வை தவிர. இதோ ஒரு இருள், தாயுடைய வயிறு ஒரு இருள், அதுக்குள்ள டிஷ்யூ ஒரு இருள், மூணு இருட்டுக்குள்ள மூளையை செட் பண்றேன்டா, கிட்னியை தயாரிக்கிறேன்டா, தொடர்புகளை உண்டாக்குறேன்டா, எவனா வேணும் இருட்டுல இருட்டு கசம். அல்லாஹ் இவ்வளவு தெளிவா நுணுக்கமா சொல்றவன் தான் அல்லாஹ். இந்த அல்லாஹ்வை நாங்க விளங்கப்படுத்தினவன் எங்களை சுத்தி வளைச்சிருக்கிற இந்த முஸ்லிம் அல்லாத சகோதரருக்கு அடிபட்டுச்சே தெரியுமா? இதை சொல்லாததுனால தாவத் கொடுத்து யாரும் அடிப்படை இல்லை எங்களை நாட்டுல. நாங்க இஸ்லாத்தை சொல்ல போயிட்டு அடியப்பட்டோம், பல்ல உடைச்சான், கையோடைச்சான், அடக்க இல்லை. அப்படி உடப்பட்டாலும் பரவாயில்ல, அல்லாஹ்வுக்காண்டி பல்லு போச்சுன்னு சொல்லி அடிப்பட்டது ஏக கருத்து இந்த பொறுப்பை நிறைவேற்றாததுனால தான் உலகத்துல முஸ்லீம்கள் கேவலப்பட்டு சீரழிஞ்சு கொண்டிருக்கிறதுக்கு காரணம் செய்ய வேண்டிய பொறுப்பான வேலையை செய்யாததுனால. இன்றைக்கு நிலைமை எப்படி இருக்கேன்னா, இஸ்லாத்தை படிச்சு விளங்கி பல காரணங்கள் கல்யாணத்தை வச்சு பல காரணங்களால இஸ்லாத்துக்கு வராங்க. வாரவங்களை எடுக்கிறதுக்கே பயப்படுறாங்க. ட்ரஸ்டி போர்டு பயப்படுது. ட்ரஸ்டி போர்டு வாரவனுக்கு ஒரு லெட்டர் கொடுக்க பயம். இப்படியா கொஞ்சம் ட்ரஸ்டி போர்டுக்கு தகுதியானவங்களா யாரா இருந்தாலும் சரி நான் கேட்கிறேன், முதலாவது இவங்களுக்கு ஈமான் இஸ்லாத்தை படிச்சு கொடுக்கணும் ட்ரஸ்டி போர்டுக்கு. ட்ரஸ்டி போர்டு ஒன்று நிரந்தரம் இல்லை, மூணு வருஷம் வந்தாச்சு இருந்தாச்சு அடுத்த ட்ரஸ்டி போர்டு. அதுல வாரவங்க தகுதியானவங்களா, மார்க்கத்துல தெளிவுள்ளவங்களா, சட்ட திட்டங்களை எந்த அளவு விளப்பம், ஷரியத்துடைய விஷயத்துல எந்த அளவு அவங்களுக்கு அறிவாற்றல்கள் இருக்கு. வெறும் துனியாவை வச்சு பொறுப்புகள் கொடுத்து சரி வராது. மேலான சகோதரர்.
இது பாரிய பொறுப்பு. அந்த ட்ரெஸ் போட்டு வைக்கிறவர் அந்த பொம்பளை பிள்ளைய மதரசா போட சொன்ன நேரத்துல அதுக்கு அனுமதி கொடுக்க இல்லை, அதை ஏதோ ஒரு அதை தட்டி கழிச்சதுனால குடும்பமே முர்த்தத்தா போச்சு. இன்னைக்கு ஒவ்வொரு ஊர்லயும் முர்த்தத்துகள் இருக்கிறாங்க. இஸ்லாத்துக்கு வந்து போனோம், அவங்கள பார்க்க யாரும் இல்லை, கவனிக்க யாரும் இல்லை, ஈமான் இஸ்லாத்தை படிச்சு கொடுக்க யாரும் இல்லை. ஆனா மதரசாக்களுக்கு குறைபாடும் இல்லை, உலமாக்களுக்கு குறைபாடும் இல்லை, வசதி வாய்ப்பு உள்ளவங்களும் இல்லாமலும் இல்லை, பொறுப்புகள் உள்ள உள்ளவங்க இல்லாமலும் இல்லை, எல்லாம் இருக்கிறாங்க. நாங்க எல்லாரும் சேர்ந்து குற்றவாளிகள். மேலான சகோதரர், எங்கட இந்த கொற்ற உள்ளைய பொறுத்தவரையிலும் எவ்வளவு இஸ்லாத்து வந்த சகோதர சகோதரி இருக்கிறாங்க, முர்த்தத்தாவினவங்களும் இருக்கிறாங்க. மாஷா அல்லாஹ், இங்கேயும் நிதாவுடைய வேலை ஆரம்பத்துல நடந்து அது அப்படியே விடுபட்டு போச்சு. பரவாயில்ல, போனது போச்சு. இப்பயாவது நாங்க சில திட்டங்களை போட்டு இந்த மக்களை, இவங்களை தீன்தாரிகளாக, இவங்க இஸ்லாத்துக்குள்ள வந்தவங்களை இஸ்லாத்திலேயே மௌத்தாவுறதுக்குள்ள முயற்சியை எங்களால செய்யணும். அவங்கள கவனிக்கணும், ஆதரிக்கணும், படிச்சு கொடுக்கணும், அரவணைக்கணும், அவங்களுக்கு கல்யாணங்களை முடிச்சு கொடுக்கணும். இஸ்லாத்துக்கு வந்தவங்களுக்கு கல்யாணம் முடிச்சு கொடுக்க தயார் இல்லை. நாங்க எல்லாம் இஸ்லாத்துக்கு வந்தோம். முழு ஸ்ரீலங்கா இருக்கிறவங்களும் இஸ்லாத்துக்கு வந்தோம், முழு உலகத்தில் இருக்கிறவங்களும் இஸ்லாத்துக்கு வந்தோம். எங்களை தொடர மூணாவது நாலாவது உம்மா வாப்பாவை எடுத்து பார்த்தா ஒரு சோமவத்தியா இருப்பா, அல்லது தயாவத்தியா இருப்பா, அல்லது ஒரு கந்தகியாவா இருப்பார். இதுதான் உண்மை. எல்லாம் வந்தவங்க. நாங்க அபூபக்கர் உமருடைய ஃபேமிலி என்றாலும் அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இஸ்லாத்துக்கு வந்தோம். எல்லாம் வந்தவங்க. இப்ப யாரு வாராங்களோ அவங்களோட தொடர இஸ்லாத்தை வரும். நாங்க ஒருத்தர்ட்ட ஹிதாயத்துக்கு காரணமா அமைஞ்சா கொஞ்சம் யோசிச்சு பாருங்களே, அல்லாஹ் உங்களைய காரணமா வச்சு அல்லாஹ் ஒருத்தருக்கு ஹிதாயத்தை இஸ்லாத்தை நசீபாக்கினான் என்றா, அதுல அவர்ல இருந்து அவரை சரியா கவனிச்ச வேண்டாம், அந்த பரம்பரை அப்படியே இஸ்லாத்திலேயே போகும். அவ்வளவு நன்மை உங்களை அவருக்கு வந்து கொண்டிருக்கும். இந்த பாக்கியம் கிடைக்க கூடாது. எங்கட அமல் எங்கட மௌத்தோட முடிஞ்சிடும். நாங்க எப்படியா கொஞ்சம் வேலைகளை செஞ்சுட்டு போகணும் என்றா எங்கட மௌத்துக்கு பின்னாலே நன்மை வந்து கொண்டே இருக்கணும். அப்படியா கொஞ்சம் வேலைகளை தான் செஞ்சுட்டு போகணும்.